அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. அரசியல் உள்நோக்கத்துடன் பாடப்புத்தகங்கள், NCERT மீது வழக்கு தொடர முடிவு. NCERT பாட புத்தகங்களிலிருந்து பாபர் மசூதி பெயர் நீக்கப்பட்டிருப்பது சர்ச்சையாகியுள்ளது. NCERT கல்வி முறையில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான அரசியல் பாட பிரிவுக்கான பாட புத்தக ஆலோசனை குழுவில் ஆலோசகர்களாக இருந்த சுஹாஸ் பல்ஷிகர், யோகேந்திர யாதவ் ஆகிய இரு ஆசிரியர்களும் NCERT மீது வழக்கு தொடர முடிவு செய்துள்ளனர். NCERTயின் 12ஆம் வகுப்பு அரசியல் பாடப்புத்தகத்தில் அயோத்தி விவகாரம் தொடர்பான தரவில் தங்களிடம் கலந்தாலோசிக்காமல் மாற்றங்களை செய்துவிட்டு அந்த புத்தகங்களில் தங்களது பெயரை அனுமதியின்றி அச்சிட்டு விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக சுஹாஸ் பல்ஷிகர், யோகேந்திர யாதவ் ஆகிய இரு ஆசிரியர்களும் NCERT இயக்குனர் தினேஷ் பிரசாத் சக்லானிக்கு இன்று ஜூன் 17ஆம் தேதி எழுதியுள்ள கடிதத்தில், மேற்கண்ட பொறுப்புகளிலிருந்து விலகி ஓராண்டு காலம் கடந்துவிட்ட நிலையில் தங்கள் பெயர்களை நீக்கிவிடுமாறு கேட்டுக்கொண்டதாகவும், இருப்பினும் புத்தகங்களில் புதுப்பதிவில் அவர்கள் இருவருடைய பெயர்களை கவுன்சில் மீண்டும் அச்சிட்டுள்ளதாகவும், அதில் அவர்கள் இருவரும் அரசியல் பாடப்பிரிவு ஆலோசகர்களாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளனர். பாடப்புத்தகங்களில் அயோத்தி விவகாரம் தொடர்பான கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. அதில் பாபர் மசூதி என குறிப்பிடாமல், அந்த பெயர் இடம்பெறாமல் மூன்று கூம்புகளை கொண்ட கட்டடம் என சித்தரிக்கப்பட்டு குறிப்பிடப்பட்டிருப்பது சர்ச்சையாகியுள்ளது. மேலும் கடந்த பதிப்புகளில் வெளிவந்த பாடப்புத்தகங்களில் இடம்பெற்றிருந்த பாபர் மசூதி குறித்த வரலாற்று தகவல்களும் இந்த புதிய பதிப்புகளில் இடம்பெறவில்லை, தவிர்க்கப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக 1992ஆம் ஆண்டு ஏற்பட்ட கலவரம், பாஜக ஆட்சி நடைபெற்ற மாநிலங்களில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டதும் இடம் பெறவில்லை. தங்களிடம் கலந்தாலோசிக்காமல் பாடப்புத்தகங்களில் மாற்றம் செய்ய எந்த தார்மீக உரிமையும் சட்ட உரிமையும் என்சிஇஆர்டி கவுன்சிலுக்கு இல்லை. அரசியல் உள்நோக்கத்துடன் புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும், தங்கள் பெயரை பயன்படுத்தி அதன் பின்னால் என்சிஇஆர்டி கவுன்சில் ஒளிந்து கொண்டு செயல்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தகங்களை திரும்பப் பெற வேண்டுமெனவும் குறிப்பிட்டுள்ள அவர்கள், இல்லை என்றால் என்சிஇஆர்டி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என எச்சரித்துள்ளனர்.